அனைவருக்கும் வணக்கம். நேற்று இந்த குட்டியை பற்றி போட்டிருந்தேன் இல்லைங்களா, இடுப்பை யாரோ உடச்சி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இன்றைக்கும் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு சசிகலா ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் இன்றைக்கும் அது கிடைக்கவே இல்லைங்க. ஏன்னா அது அந்த காலை வச்சு எக்கி எக்கி உள்ளே போய் எங்கேயாவது ஒரு மூலையில் நுழைஞ்சிக்குது. கண்டிப்பாக நாளைக்கு ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வரேங்க்கா, ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் நம்மளால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா அடுத்தவங்கள நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. சப்ஸ்கிரைபர் அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர்னு சொல்கிற நீங்கள் உறவுகள் வந்து யாரும் என்னை கேள்வி கேட்டதில்லை. இது செய்யக்கூடாது அதை செய்யாதீங்கன்னு இப்போ வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. நான் செய்கிறதுக்கு எல்லாருமே என்கரேஜ் தான் பண்ணுறாங்க, ஊக்கப்படுத்துகிறீங்களா தவிர்த்து என்னை வந்து யாரும் என்கிட்ட இந்த மாதிரி பண்ணாதீங்க அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு இப்போ வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் அடுத்த சேனலில் மட்டும் ஏன் சப்ஸ்கிரைபர் வந்து அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. பாவம் சசிகலா ரொம்ப வருத்தப்பட்டா. நன்றி, வணக்கம்.